ட்ரெட்மில்ல வாக்கிங் ரன்னிங் பண்ண எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத பிகினர்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து முதல்ல என்ன சில விஷயங்கள் முதல்ல கற்றுக்கலாம் அப்படின்னா, முதல்ல அந்த மானிட்டர் இருக்குல்ல, நீங்கள் ட்ரெட்மில் ஏறி ட்ரெட்மில் மெஷினில் ஃபர்ஸ்ட் ஒரு மானிட்டர் இருக்கும். அந்த மானிட்டரில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் ஏரியாஸை நீங்கள் முதல்ல பார்க்கணும். முதல்ல வந்து எப்படி அந்த மெஷினை ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது, அந்த சுவிச்சஸ்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கணும். அப்புறம் வந்து ஸ்பீடு, எப்படி ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறது, எப்படி ஸ்பீடை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறது, அந்த சுவிட்ச் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து எங்கே டைம் டைம் போய்கிட்டு இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டிஸ்டன்ஸ், நீங்கள் வந்து நடக்க நடக்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் கடந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த டிஸ்டன்ஸ் கடக்கும்போது பேரலாக அது எவ்வளோ டைம் எடுத்து நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, அந்த டைம் ரீடிங்கும் போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் ஃபண்டமெண்டல்ஸ். கூடுதலாக என்ன இருக்கும்னா கேலரிஸ் பேர்ன்ட், அதை அதை பற்றி காமிக்கும் சில மெஷின்ஸு. அந்த பக்கம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண தேவையே இல்லை, ஏன்னா நம்ம நிறைய குழப்பங்கள் தான் வரும் கேலரிஸை பார்த்தோம்னா. இன்னொன்று வந்து கிரேடியன்ட். இப்போ நம்ம ஃப்ளாட்டாக அந்த இந்த பெல்ட்டில் நடந்துகிட்டு இருப்போம், அந்த கன்வேயரில் நடந்துகிட்டு இருப்போம், அந்த அந்த ஹைட்டை நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணலாம் கிரேடியன்ட். அந்த கிரேடியண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஒர்க் அவுட் வந்து ஹார்டாகும். ஆனால் அது நம்மளுக்கு தேவையில்லை, பிகினர்ஸ்க்கு அது தேவையில்லை, அவசியம் இல்லை. ரொம்ப ஃபிட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த கிரேடியன்ட்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாக்கிங் ஸ்பீடு எப்படி செலக்ட் பண்ணலாம்? வாக்கிங் ஸ்பீடு வந்து பேசிக்காக ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் பெர் ஹவர் அந்த ஸ்பீட்லேருந்து தான் உங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு இயற்கையாக இருக்கும் நம்ம வாக் பண்ணுறது. அதுக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்மேச்சூராக இருக்கும் அந்த வாக்கிங். நம்ம கிரவுண்டில் நல்லா நடப்போம், ஆனால் ட்ரெட்மில்ல பயந்துட்டு இந்த ஃபைவ்க்கு கீழே நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த வாக்கிங் வந்து ஸ்பீட் நல்லா இருக்காது, வாக்கிங் பேட்டர்ன் கூட இம்மேச்சூராக இருக்கும். அப்புறம் மேக்ஸிமம் பார்த்தா வாக்கிங் வந்து செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ், அதுக்கு மேலே சில பேர் வந்து எயிட் வரைக்கும் கூட வாக் பண்ணுவாங்க, ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுவாங்க. But generally seven seven point five கிட்ட அந்த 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 ஸ்பீட் கிட்ட போயாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஜாக் பண்ணுற டெண்டன்சி வந்துடும். என்னை பொறுத்தவரை வாக்கிங் ஸ்பீடு வந்து five to seven point five இந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தால் போதும். நம்மளோட ஃபிட்னஸ் லெவலுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பீட் ரேஞ்ச் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம ஹையர் ஸ்பீடு போகிறப்போ நம்மளுக்கு லாங்கர் ஸ்டெப்ஸ் தேவைப்படும். ஒரு நிமிஷத்துக்கு நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிற மாதிரி ஆயிடும். அது வந்து அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லாங்கர் ஸ்பீடு வந்து சில டைம் வந்து ஆக்சிடென்டல் என்ன ஆகும்னா நம்ம ஸ்பீடை குறைக்க போல அந்த சுவிட்சை வந்து ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது அந்த இதை அழுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ திடீர்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடும். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் அதனால தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் நான், இந்த ஸ்பீட் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் சுவிச்சஸ்லாம் கரெக்டாக நம்ம ஆப்ரேட் பண்ண கற்றுக்கணும். ரன்னிங் பண்ண பயமா இருக்கு, ரன்னிங் பண்ண ஃபிட்னஸ் இல்லை, நான் வாக்கிங் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த வாக்கிங்க்கான ஒரு ஒரு டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்டை நம்ம பிகினிங்லேயே பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கு பேர் one point six kilometre walk test, அதாவது ஒன் மைல் வாக். ஸோ இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை எவ்வளோ நேரத்தில் நம்ம கடக்கிறோம் அதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அந்த டைமை அந்த டைம் நம்ம வந்து ஃபியூச்சரில் ஒரு ஃபியூ வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இந்த one point six kilometre walk test பண்ணுறப்போ அந்த டைம் கம்மியாச்சு. ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் இருபது நிமிஷம் எடுத்த டைம் வந்து இப்போ பதினெட்டு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னா டூ மினிட்ஸ் சேவ் ஆயிருக்கு. நம்ம உடம்பு வந்து ஃபிட் ஆயிடுச்சு, கார்டியோ ரெஸ்பிரேட்டரி ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, ஏரோபிக் ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதனால இந்த one point six kilometre walk டெஸ்ட்டை முதல்ல பண்ணிடணும்.
இருக்கிறதுலே வாக்கிங் தானே ரொம்ப ஈஸியஸ்ட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி அது நம்ம மெத்தனமாக இருக்க முடியாது. ஏன்னா வாக்கிங் கரெக்டாக பண்ணலை, வாக்கிங்கான சப்போர்ட்டிவ் ப்ரோக்ராம் பேரலாக பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ for example flexibility exercises, basic flexibility exercises, basic strengthening எக்ஸசைஸ்லாம் நம்ம நல்லா நல்லா வாக் பண்ணுறதுக்கு நம்ம பேரலாக ஆட் பண்ணிக்கணும். அது பண்ணலைன்னா நம்ம வாக்கிங் இன்ஜுரிஸ் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுடைய வாக்கிங் ஸ்பீடை அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் நம்ம வாக்கிங் நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படி நம்ம லாங் டிஸ்டன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறப்போ கண்டிப்பாக ஸ்ட்ரென்தனிங் நல்லா பண்ணாதான் அந்த என்டியூரன்ஸ் கிடைக்கும் தசைகளுக்கு.